முதல் விஷயமே பார்த்தா ஹவுதிக்கள் தான். ஹவுதிக்கள் இன்னைக்கு வந்து பார்த்தா காலையில நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூன்று தாக்குதல் வந்து இஸ்ரேல் மேலே நடத்தியிருக்காங்க. நடத்திட்டு அவங்க தரப்புலேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தா வெளியே வந்து என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், வெறும் ஒரு பதினோரு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்க்கும்போது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இஸ்ரேலில் வந்து நாங்கள் டெல் அவியூலேயே கரெக்டாக வந்து நாங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கோம், அது சேதம் ஏற்பட்டிருக்கு, அது அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டமால் தடுக்க கூட முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் இராணுவ தளத்தின் மீது வந்து விழுந்திருக்குது, அதுக்கப்புறம் வந்து பவர் ஸ்டேஷன் மேலேயும் வந்து விழுந்திருக்குது, ஒரு எஸ்கலேட்டர் மேலேயே வந்து விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து காட்டுறாங்க. அதே நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு வந்துச்சு, ரெண்டு நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் ஒன்றை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அந்த சுட்டு வீழ்த்தினதுடைய டெப்ரீஸ்லாம் இருக்குது, டெப்ரீஸ்னால் அதோடைய உடஞ்ச பாகங்கள்லாம் வந்து சிதறி இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இஸ்ரேல் தரப்புலன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி குழு வந்து இன்னைக்கு ஒரு மூணு தாக்குதல் பண்ணதாகவும் அது ரெண்டு வந்து விழுந்ததாகவும் இஸ்ரேலே சொல்லியிருக்காங்க. இது வெறும் தொடக்கம் தான், நாங்கள் வெறும் டெஸ்ட்டுக்காக தான் இதை பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட போர் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தை தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் வந்து இந்த வீடியோவில் வரக்கூடிய செய்திகள்லாம் கேட்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏமன் எந்த அளவுக்கு இப்போ தயாராகி இருக்காங்க. ஆட்களையும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, தாக்குதலையும் தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல் மேலே. அடுத்து சீக்கிரமே இன்னொரு முனையிலையும் போர் அப்படிங்கிறது தொடங்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. அடுத்து காசாவுடைய நிலவரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதம் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை பார்த்துடலாம். நேற்று ஒரு நாள் மட்டுமே நடந்த தாக்குதல்ல காசாவில் நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக போர் வந்து அதிகமாயிட்டு போகுது. நம்ம வந்து ஒரு பன்னெண்டு நாளாக இல்லை ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அங்கே போலியோ மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து தற்காலிக போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓரளவுக்கு போரை குறைச்சிருக்காங்க, அது உண்மைதான். ஏன்னா வந்து தரைவழி தாக்குதலை வந்து குறைச்சிருக்காங்க, ஆனா வான் தாக்குதலை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, தினந்தோறும் இறந்துட்டு இருக்காங்க. எந்த பகுதியில வந்து போலியோ மருந்து போடுறாங்களோ அந்த பகுதியில வந்து கொஞ்சம் வந்து தரைவழி தாக்குதல் குறைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட பெரிய தாக்குதல்னு சொல்லி யூஎன்ஆர்டபிள்யூ ஸ்கூல் மேல, மவாசி கேம்ப் மேல எல்லாம் நடத்திட்டு தான் இருந்தாங்க. இப்ப என்ன விஷயம்னா, இன்னையோட வந்து பார்த்தா அந்த போலியோ மருந்தெல்லாம் முடிவு பெற போகுது. இதோட வந்து அந்த வடக்கு காசாவிலையும் போட்டு முடிச்சிட்டாங்க. முதல்ல வடக்கு காசால உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அடாவடியான காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு மூணு நாள்ல வந்து பார்த்தா நான்கு நாட்கள்ல போட்டு அங்கேயும் முடிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக காசாக்குள்ள முதல் ஷிஃப்ட் வந்து பார்த்தா முதல் ரவுண்டு ஃபுல்லாவே போலியோ மருந்து போடப்பட்டுருச்சு. இனி இரண்டாவது ரவுண்டு வந்து போடணும். அந்த இரண்டாவது ரவுண்டு போடுறதுக்கு வந்து பார்த்தா நாலு வாரம் கழிச்சு தான் போடணும். பொதுவாக வேக்சின்லாம் போடும்போது ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு செகண்ட் டோஸ் போடுறதுக்கு ஒன் மந்த் கேப் அந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து நாலு வாரம் கழிச்சு மறுபடியும் செகண்ட் டோஸ் வந்து போலியோ மருந்து போடணும். அப்போவும் வந்து இஸ்ரேல் அலோவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம்ல, இஸ்ரேலில் இருக்கவங்களுக்கே அங்கே வந்து அந்த போலியோ பரவிடும், வெஸ்ட் பேங்க்ல பரவிடும். அப்படிலாம் பரவும் போது அவங்களால வந்து நோவை வந்து கட்டுப்படுத்த முடியாது, எல்லாருக்குமே அது இழப்பு தான். அதனாலதான் வந்து என்ன பண்றாங்க, போலியோவை வந்து தடுக்கிறதுக்காக மருந்து போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால மறுபடியும் இன்னும் ஒரு மாசத்துல கரெக்டா வந்து இன்னிலிருந்து ஆரம்பிச்சா கூட அடுத்த ஒரு மாசத்துல வந்து பார்த்தா மறுபடியும் போலியோ வந்து இந்த செகண்ட் ரவுண்டு செகண்ட் டோஸ் வந்து போகும்.
செகண்ட் டோஸ் போகும், அதுக்கு வந்து இவங்க அனுமதி கொடுப்பாங்க. இருந்தாலும் இப்ப இந்த ஒரு மாச காலகட்டம் இருக்கு பாருங்க, இப்ப வந்து போலியோலாம் முடிஞ்சனால முதல் டோஸ் முடிஞ்சனால மறுபடியும் வந்து தாக்குதலை அதிகப்படுத்துவாங்க, இன்னும் அடுத்த கட்ட தாக்குதல் அதிகமாக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. முக்கியமா அல் ஜசீரால அவங்களா தான் சொல்றாங்க. ஏன்னா எப்பயுமே நிறுத்தி வச்சுட்டு விட்டா எப்படி இருக்கும், எச்சா வந்து அடிப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து இப்ப போர் நின்று திருப்பி அடிக்கிற அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, அதிகமா தாக்குதல் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய குழந்தைகளை வந்து கொன்னு குவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியான தகவல்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு அவங்க உயிரோட இருக்கக்கூடாதுங்கிறத ஆசையோ தவிர அந்த குழந்தைகளை வாழ வைக்கணும்னு ஆசை இல்லை. வேற வழி இல்லாம போலியோ மருந்துக்கு விட்டுருக்காங்கன்னா அந்த கோபத்தையும் அந்த வெறியும் சேர்த்தி வந்து இனி காசா மேல காட்டுவாங்க இந்த ஒரு மாசம்னு சொல்லி ஆய்வாளர்கள் எல்லாம் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இறைவனே போதுமானவன். ஏற்கனவே அந்த மக்கள் வந்து அநியாயத்துக்கு மேல அநியாயத்தை தான் சந்திச்சு கொண்டு இருக்கிறாங்க. அக்டோபர் மாசமே வந்துருச்சு, கிட்டத்தட்ட போர் ஆரம்பிச்சு ஒரு வருஷமே வரப்போகுது. ஆனாலும் இந்த போர் அப்படிங்கிறது இன்னுமே ஓய்ந்த பாடு கிடையாது. இதுல இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எந்த லெவல்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சும்மா வந்து அமெரிக்காவாகட்டும் இஸ்ரேல் ஆகட்டும் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன குழுதான் ஒத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பழியை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எந்த விதத்துலயுமே சமாதானத்துக்கு வந்து இறங்கி வரக்கூடியவர்களாக இல்லை. இதெல்லாம் வழக்கம் போல நடக்கக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு ரெண்டு செய்திகள் வந்திருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தா துருக்கி வந்து இன்னைக்கு மறைமுகமாக வந்து பாலஸ்தீன போராளிகளுக்கு நாங்க ஆயுதத்தை கூட கொடுப்போம் அப்படிங்கிறதை சொல்லக்கூடிய விதமாக இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க வந்து அவர்களுக்கு தேவையான உதவியை செய்வோம் இருக்காங்க. ஒரு போராளி குழுக்கு என்ன உதவி தேவைப்படும்? அவர்களுக்கு ஆயுதம் தான் தேவைப்படும், அவர்களுக்கு ஆட்கள் தான் தேவைப்படும், அவர்களுக்கு தேவையான காசு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதை தான் வந்து என்ன பண்றாங்க, மறைமுகமா சொல்லியிருக்காங்க. எப்படி ஈரான் பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் நேரடியாக போர்ல களமிறங்காட்டினாலும் அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்களே, அதே மாதிரிதான் வந்து துருக்கியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய புலனாய்வுத்துறையிலிருந்து எம்ஐபில இருந்து இந்த ஒரு தகவலை வந்து அறிவிச்சிருக்காங்க. நாங்க வந்து போராளி குழுக்களுக்கு தேவையான மறைமுகமான உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் வரவேற்கத்தக்க விஷயம் தான். நம்மள ஆரம்பத்துல இருந்து துருக்கியை திட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்கள்ட்ட அவ்வளோ பெரிய ஆயுத பலம் இருக்குது, அவ்வளோ பெரிய படைகளை வச்சிருக்காங்க. நேட்டோ நாடுகள்லயே வந்து நம்பர் ஒன் ஆயுதத்துல இருக்கக்கூடிய அவங்க அவங்க எந்த ஒரு சப்போர்ட்டும் வந்து போராளிகளுக்கு செய்யாம இருக்காங்க பாலஸ்தீன விஷயத்துல அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவாவே தான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து அவ்வளவு பெரிய ஆயுத பலத்தோடு வந்து இஸ்ரேலுக்கு துணை நிக்கிறனாலதான் இன்னைக்கும் வந்து என்ன ஆயிட்டு இருக்குது, அந்த போரை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய மெர்கவா டேங்க்லாம் நம்பி இஸ்ரேல் ஒண்ணுமே சாதிக்க முடியாது. மெர்கவா டேங்குகள்லாம் ஏற்கனவே நிறைய இப்ப பார்த்தா அந்த மெர்கவா டேங்க் வந்து இஸ்ரேலுடைய ப்ராடக்ட், அதுக்கு பதிலா அமெரிக்காவும் இதே மாதிரி ஒரு டேங்க் வச்சிருப்பாங்கல்ல, அந்த டேங்க் எல்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா மெர்கவா டேங்குகள் பத்தல, நிறைய வந்து தாக்கப்பட்டுருச்சு, அதனால போர் செய்யறதுக்கு தரைவழி தாக்குதலுக்கு தேவை இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் இறங்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் இருந்து ஆயுதங்களா வந்து இறங்கிட்டு இருக்கு. ஆனா வந்து போராளிகள் அவங்க வந்து வெளியும் வர முடியாது, வெளியிருந்து உள்ளேயும் போக முடியாது, அவங்களே ஆயுதங்கள் தயாரிச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அவங்க கடல்ல போர் செய்யக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது விமானத்தை வச்செல்லாம் அவங்க தாக்குறதே கிடையாது. அப்ப முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இல்லை. அவங்கள்ட்ட ஏதாவது மெர்கவா டேங்க்லாம் இருக்கானா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே அவங்கள்ட்ட இல்லை. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஆயுதத்துல இஸ்ரேலுக்கு வந்து ஒருத்தவங்க பக்கபலமா இருக்காங்க, இவங்களுக்கு யாருமே இல்லையே, துருக்கி மாதிரி ஒரு நாடு இருந்தும் பேசாம இருந்துட்டு இருக்காங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு வைத்தறிச்சல் எல்லாத்துக்கும் இருந்துச்சு. இப்ப வந்து துருக்கி வந்து நேரடியா ஆயுதம் தரோம்னு சொல்லாம மறைமுகமாக போராளிகளுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் அவங்க சொல்ல, இந்த போர் நிக்கிறதுக்கான வேலையை நாங்க செய்யறோம் அப்படின்னு இருக்காங்க. இதை இதுக்கு முன்னாடி கூட எர்டோகான் அவர்களே சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இருக்கே, அந்த பேச்சுவார்த்தையில நாங்களும் பங்கேற்றுக் கொள்றோம், இந்த போரை நிறுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம், இருநாட்டு தீர்வு வருவதற்கு நாங்க என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதை சொல்லிட்டு கையோட இன்னைக்கு இதையும் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக துருக்கியும் வந்து களத்துக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாக இன்னைக்கு பார்க்கப்படுது. என்ன ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு கேட்டா, துருக்கியை சேர்ந்த ஒரு பிரஜையை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேல் ராணுவம் சுட்டு கொண்டிருந்தாங்க வெஸ்ட் பேங்க்ல வச்சு. அதுக்கு வந்து பதிலுக்காகத்தான் வந்து இவங்க கோவப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு இப்ப இறங்குறாங்க அப்படின்னு வந்து பார்க்கப்படுது.